நண்பர்களே, இன்றைக்கி காலையில் pilot Pavi நாடக கம்பெனி வந்து ஒரு CCTV காட்சியை வந்து வெளியிட்டாங்க. அது பார்த்ததுமே எனக்கு செம காமெடியாக தான் இருந்துச்சு. அதில் சில விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணீங்களான்னு தெரியல. நான் சில விஷயங்களை நோட் பண்ணேன், அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முதல்ல வந்து அவங்க வெளியிட்ட அந்த CCTV பார்த்தீங்கன்னா டேட்டு கிடையாது, டைம் கிடையாது, எத்தனை மணிக்கு வந்தாங்க அப்படிங்கிற டைம் கிடையாது, டேட்டும் கிடையாது. முக்கியமாக அதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த CCTV வந்து கலரில் இருக்குது. எந்த சிசிடிவிவாக நமக்கு வந்து கலரில் பார்த்துருக்கோம்? இவன் வந்து ஏதோ இவனே வந்து காம்பவுண்ட் ஷோர் மேலே ஏறி நின்று செல்ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து அதை வந்து இதுதான் CCTV பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வெளியிட்டு மக்கள்லாம் என்ன கிறுக்கனா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி வீடியோலாம் வெளியிடுறாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு வந்து தாக்கிட்டாங்கப்பா அப்படின்னு கூட சில பேர் வந்து நினைக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க நாடகம் அப்படின்னு மக்கள் எல்லாமே உணர்ந்திருக்கணும். நீங்கள் திரும்பவும் பாருங்களேன், பைலட் வீட்டுக்கு வரும்போது அந்த 3 பேருமே காலில் செருப்பு இல்லாமல் வருவாங்க. எப்படி செருப்போடு வருவாங்க? ஏன்னா ஏற்கனவே அந்த வீட்டுக்கு வந்து செருப்பெல்லாம் கழட்டி போட்டுட்டு உள்ளே போய் குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வாளி எடுத்து வச்சுட்டு எல்லாம் பக்காவாக செட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமான் ஆக்ஷன் கமான் இப்போ வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி 3 பேர் நடந்து வரதும் இவர் அங்கேருந்து வீடியோ எடுக்கிறதும் செம்ம காமெடி. பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பாக வருது. டேய் என்னடா வீட்டு வாசல் தானே எல்லாம் செருப்பை கழட்டி போடுவாங்க, நீங்கள் செருப்பை எங்கடா கழட்டி போட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. செம்ம காமெடியாக இருக்குது. இப்படிலாம் இந்த மாதிரி ஒரு CCTV உலகத்தில் யாருமே வந்து ரிலீஸ் பண்ணலைங்க. அந்தளவுக்கு பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்குது. அதில் சிசிடிவியில் பார்த்தீங்கன்னா முதல்ல அவனுடைய 2 பசங்களும் உள்ளே போகிறாங்க, பவியோடைய தம்பிங்க 2 பேரும் உள்ளே போகிறாங்க. மூணாவது அவருடைய அப்பா உள்ளே போகிறாரு. போன மனுஷன் உடனே வேகமாக ஓடி வந்து கதவு திறக்கிறாரு. உள்ளே போய் அவனை வந்து திட்ட போனாலோ அடிக்க போனாலோ அவன்கிட்ட தானே போகணும். நேராக வந்து கதவு திறக்கிறாரு. அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து ஒரு குடம் வெளியே வருது, அதுக்கப்புறம் உள்ளேருந்து ஒரு வாளி வெளியே வருது. ஏன்னா உள்ளே வந்து சண்டை நடக்குதான். நம்மளாம் வந்து அதை பார்த்து சண்டை நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா. பாருங்கள், உள்ளே யாராவது சின்ன பையனை உள்ளே விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க 3 பேர் உள்ளே வந்த உடனே இந்த குடத்தையும் அந்த வாளியும் தூக்கி போடுறேன்னா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். அவரும் அதே மாதிரி தூக்கி போடும்போது கதவு திறங்க கதவு திறங்கன்னு யாராவது சொல்லியிருப்பாங்க போல். உடனே வேகமாக ஓடி வந்து கதவும் திறந்துருக்காரு. வாய்ஸ் ரெக்கார்டு இருந்திருந்தால் செமையாக இருந்திருக்கும், செம்ம காமெடியாக இருந்திருக்கும். என் உலகத்திலே இந்த மாதிரி ஒரு CCTV வரைக்கும் யாரும் ரிலீஸ் பண்ணலப்பா. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.